வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் Nattukoli முட்டைகளை அடை வைக்கும் முன் எப்படி முட்டைகளை சேமித்து வைக்க வேண்டும், அதை எப்படி பராமரிக்க வேண்டும் என்றும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுபோலவே முட்டைகள் நூறு சதவீதம் பொரிப்பதற்கு முட்டைகளை எப்படி அடை வைக்க வேண்டும் என்றும் இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாகவும் பார்க்கலாம். இனிமேல் நீங்கள் அடை வைக்கப் போகிற முட்டைகள் அனைத்துமே பொரிக்க வேண்டும் என்றால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு முன்பு நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிதாக வந்துள்ள நண்பராக இருந்தால் கோழிகள் சார்ந்த அனைத்து வகையான தகவலையும் தெரிந்து கொள்ள நமது K R S integrate farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ அடை முட்டைகளின் குஞ்சு பொரிப்பு திறன் குறையாமல் இருக்க எப்படி அடை முட்டைகளை பாதுகாக்க வேண்டும் என்று பார்க்கலாம். முதலில் கோழிகள் முட்டையிட வசதியாக வீட்டின் மூலையில் அல்லது பண்ணையின் ஓரங்களில் கோழிகள் முட்டையிட மண்பானை அல்லது இரும்பு சட்டி அல்லது கூடை இவற்றில் ஏதாவது ஒன்றின் மீது மண் அல்லது வைக்கோல்களை முக்கால் பாகம் நிரப்பி வைக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டால் கோழிகள் வந்து முட்டையிட ஆரம்பித்துவிடும். கோழிகள் முட்டையிட்ட உடனே முட்டைகளை எடுத்துவிட வேண்டும். அப்படி முட்டைகள் எடுக்கும்போது முட்டைகள் மீது எச்சங்கள் அல்லது கூலா பொருட்கள் ஒட்டியிருந்தால் அதனை பஞ்சு அல்லது உப்பு காகிதத்தால் தான் துடைக்க வேண்டும். அதற்கு மாறாக முட்டைகள் மீது அழுக்காக இருந்தால் உடனே தண்ணீரில் கழுவிவிடக்கூடாது, முட்டைகள் கெட்டுவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் முட்டைகளின் ஓட்டின் மீது ஏழாயிரம் துவாரங்கள் உள்ளது. அதனால் நீரில் கழுவும் போது அது கெட்டுவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு மாறாக முட்டைகளை கிருமி நாசினி கொண்டு துடைத்து வைக்கலாம். இப்படி முட்டைகளை சுத்தம் செய்த பின் முட்டைகளை முட்டை அட்டையில் அடுக்கி வைத்துவிட்டால் முட்டைகள் உடையாமல் பாதுகாக்கலாம். இதுபோல மற்றொரு முறையாக வீட்டில் உள்ள பானையில் அரிசி அல்லது உளுந்து அல்லது மணல் இவற்றில் ஏதாவது ஒன்றை பரப்பி அதன் மீது முட்டையை அடுக்கி வைக்கலாம். அப்படி முட்டையை அடுக்கி வைக்கும்போது முட்டையின் குறுகிய பாகம் கீழ் நோக்கியும் அகலமான பாகம் மேல் நோக்கியும் இருக்குமாறு பாதுகாப்பாக முட்டையை அடுக்கி வைக்க வேண்டும். இது மாதிரியே முட்டையை பாதுகாக்க மற்றொரு முறையும் பயன்படுத்தலாம். வீட்டில் உள்ள குளிர் சாதன பெட்டியில் முட்டையை அடுக்கி வைக்கும்போது முட்டையின் குஞ்சு பொரிப்பு திறன் அதிகரிக்கும். அடுத்ததாக முட்டைகளை அடை வைப்பதற்கு முன்பு கவனிக்க வேண்டியவை: சிறிய முட்டைகள் மற்றும் பெரிய முட்டைகள், அதிக அழுக்கான முட்டைகள் மற்றும் உடைந்த முட்டைகளை அடையில் வைக்கக்கூடாது. அடுத்ததாக சிறிய அழுக்கான முட்டைகளை அரை சதவீத டெட்டால் அல்லது சேவலான் கரைசல் கொண்டு ஓட்டின் மீது தெளித்தோ அல்லது அந்த கரைசலில் மூழ்கி எடுத்தோ பின் அடையில் வைக்கலாம். அதிகபட்சமாக ஏழு நாட்கள் சேமித்த Nattukoli முட்டைகள் மட்டுமே அடையில் வைக்க வேண்டும். ஏழு நாட்களுக்கு மேலாக உள்ள முட்டைகளை அடையில் வைத்தால் குஞ்சு பொரிப்பு திறன் குறைவாகத்தான் இருக்கும். நீங்கள் அடை முட்டைகளை குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்தால் அடை வைப்பதற்கு சில மணி நேரத்துக்கு முன்பே முட்டைகளை எடுத்துவிட வேண்டும். அடுத்ததாக அடை முட்டையின் மீது அதிக எச்சமோ அல்லது அதிக குள்ள பொருளோ படிந்திருந்தால் மற்றும் அந்த முட்டை உடைந்திருந்தால் கண்டிப்பாக அடையில் வைக்கக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் கோடை காலங்களில் முட்டைகளை அடை வைக்கப் போகிறீர்கள் என்றால் நான்கு நாட்களில் இருந்து ஐந்து நாட்களில் மட்டுமே சேமித்த பின் முட்டைகளை அடையில் வைக்கலாம். ஒருவேளை நீங்கள் குளிர்காலங்களில் முட்டைகளை அடை வைக்கப் போகிறீர்கள் என்றால் ஏழு நாட்கள் வரை முட்டைகளை சேமித்த பின் அடையில் வைக்கலாம். கடைசியாக சித்திரை மாதம் மற்றும் மார்கழி மாதங்களில் முட்டைகளை அடை வைப்பதை தவிர்க்கலாம். ஏனென்றால் இந்த இரண்டு மாதங்களில் அதிக வெப்பம் மற்றும் அதிக குளிரால் குஞ்சுகளின் முகத்தில் அம்மை நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் உள்ளது. அதனால் குஞ்சுகளும் இறப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால் இந்த இரண்டு மாதங்களை தவிர்ப்பது நல்லது.
அடுத்ததாக அடை முட்டைகளை எப்படி அடையில் வைக்க வேண்டும் என்று பார்க்கலாம். நாம் ஏற்கனவே அடை முட்டைகளை பானையில் சேமித்து வைத்திருக்கிறோம். அதனை ஏதாவது ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு அதனுடன் இரண்டு காய்ந்த மிளகாய், சிறிது உப்பையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த முட்டைகளை அடை வைப்பதற்காக நாம் இரும்பு சட்டியை பயன்படுத்தப் போகிறோம். இந்த இரும்பு சட்டியின் மேலே வைக்கோல் அல்லது உமி போன்றவற்றின் மீது அடை முட்டைகளை வைப்பதை விட லேசான ஈரமணல் மீது முட்டைகளை வைத்தால் முட்டைகளின் குஞ்சு பொரிப்பு திறன் அதிகமாக இருக்கும். பேன் போன்ற ஒட்டுண்ணிகளின் தாக்கமும் குறைவாக இருக்கும். ஏன் காய்ந்த மிளகாய் உப்பை நாம் பயன்படுத்துகின்றோம் என்றால் கோழிகளையும் முட்டைகளையும் ஒட்டுண்ணிகள் தாக்காமல் இருப்பதற்காக தான். ஒரு தடவை முட்டைகளை அடையில் வைக்கும்போது பன்னெண்டு முட்டைக்கு மேல் வைக்க வேண்டாம். ஏனென்றால் கோழிகளின் இறகுகள் முட்டையில் இருந்தால்தான் முட்டைக்கு சீரான வெப்பம் கிடைக்கும். பன்னெண்டு முட்டைக்கு மேல் வைத்தால் வெப்பம் சீராக கிடைக்காமல் குஞ்சுகளின் பொரிப்பு திறன் குறைய வாய்ப்பிருக்கிறது. அடுத்ததாக கோழிகள் முதன் முதலில் அடையில் உட்காரும்போது சரியாக உட்காராது. அதற்கு முட்டைகளை அடை வைத்த பின் அதன் மீது கோழிகளை உட்கார வைத்து கூடைகள் கொண்டு மூடிவிட வேண்டும். பின் கோழிகள் அடையில் உட்கார்ந்து பழகும் வரை கூண்டுக்குள்ளேயே தண்ணீர் மற்றும் தீவனம் முதலியவற்றை நாம் வைத்துவிட வேண்டும். இரண்டு மூன்று நாட்களுக்கு அப்புறம் கோழிகள் தானாகவே முட்டையில் வந்து உட்கார்ந்து பழகிக்கொள்ளும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கூடைகளை எடுத்து விடலாம். குஞ்சுகள் பொரிக்க இருபத்தோரு நாட்கள் ஆகும். அதுவரை கோழிகள் முட்டைகளை பாதுகாத்து குஞ்சுகள் பொரிக்க உதவும். நாம் கோழிகளுக்கு தண்ணீர் மற்றும் தீவனங்கள் வைத்தால் போதும், வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. இருபத்தோரு நாட்களுக்கு அப்புறம் குஞ்சுகள் பொரித்தவுடன் கோழிகள் அதுவே குஞ்சுகளை பாதுகாத்து கொள்ளும். செயற்கையான முறையில் பொரித்த குஞ்சுகளாக இருந்தால் அதை எப்படி பராமரிக்க வேண்டும் என்று நமது சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டுள்ளோம். அதற்கான வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து கொண்டு குஞ்சுகளை இழப்புகள் இல்லாமல் நீங்கள் பராமரிக்க முடியும். இதுவரை பார்த்த அடை முட்டைகளை எப்படி சேமிக்க வேண்டும், அடை முட்டைகளை எப்படி அடையில் வைக்க வேண்டும் என்ற தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோ உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இது போன்ற கோழிகள் சார்ந்த அனைத்து வகையான தகவலையும் தெரிந்து கொள்ள நமது K R S integrate farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஒரு கோழிகள் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.